உம் இரத்தத்தால் என்னை கழுவும். பாடுவோம். உம் இரத்தத்தால் என்னை கழுவும் இயேசுவே, உம் இரத்தத்தால் என்னை கழுவும் இயேசுவே, உம் இரத்தத்தால் என்னை கழுவும். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசு இரத்தம் சிந்திய இந்த நாளில் இயேசு தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் நமக்காக சிந்தியதை, கையளித்ததை, அந்த தியாகத்தை இன்று நாம் நினைவு கூறுகிறோம். என்னுடைய ரூமில் இப்பொழுது நம்முடைய பங்கு அலுவலகத்திலே ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயம் என்று எழுதியிருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்துட்டு கேட்டார், ஏன் ஃபாதர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயம் என்று எழு இதில் இங்கே எழுதி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய உயிர் எங்கு இருக்கிறது? அறிவியல் பூர்வமாக ஒரு மனிதனுடைய உயிர், ஒரு சிலர் சொல்லுவாங்க இதயத்தில் இருக்கிறது என்று. இதயம் நின்று விட்டால் உயிர் போய்விடும். ஒரு சிலர் சொல்லுவாங்க தலையில் இருக்கிறது, தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தா டப்புன்னு மண்டையை போட்டுருவாங்க. அப்போ உயிர் வந்து தலையில் இருக்கிறதா? வயிற்றுல கத்தி எடுத்து குத்துனா செத்து போயிடுவாங்க. அப்போ உயிர் என்ன வயிற்றில் இருக்கிறதா? கழுத்து பிடிச்சி நெருக்கி அழுத்தி பிடிச்சிட்டே இருந்தால் செத்து போயிடுவாங்க. அப்போ என்ன கழுத்தில் உயிர் வந்து கழுத்தில் இருக்கிறதா? நம்முடைய உயிர் எங்கே இருக்கிறது? எந் எந்த இடத்தில் நம்முடைய உயிர் இருக்கிறது? அறிவியல் பூர்வமாக நம்ம பார்த்தோம் என்றால் நம்முடைய உயிரானது இரத்தத்தில் இருக்கிறது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
பிரியமானவர்களே, உயிரின் இரத்தமாக என்று இன்றைய சிந்தனைக்கு இங்கே பேக் டிராப்பிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசு தன்னுடைய உயிரை, உயிராகிய இரத்தத்தை, அந்த உயிரின் இரத்தத்தை முழுமையாக நமக்காக கையளித்தார். கடைசி சொட்டு இரத்தத்தையும் நமக்காக அவர் கையளித்தார். அதை தான் இன்று நாம் நினைவு கூறுகின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய இன்னைக்கு இரத்த தான முகாம் நம்முடைய பங்கு இளைஞர்கள் நடத்தினார்கள். அவர்களுக்கு நாம் கரவொலி எழுப்பி இந்த நேரத்திலே நம்முடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை அன்போடு தெரிவிப்போம். இயேசு இரத்தம் சிந்திய இந்த புனித நாளில் இந்த இரத்த தானத்தை முகாமை குருதி கொடை செய்வதற்கான வாய்ப்பை நம்முடைய இளைஞர்கள் ஏற்படுத்தி தந்தார்கள். அதிலே நம்முடைய பங்கிலிருந்து எழுபது பேர் தங்களுடைய குருதியை கொடையாக தானமாக இந்த நல்ல நாளிலே வழங்கி இருக்கிறார்கள். அந்த எழுபது பேருக்குமே ஒரு உற்சாகமான கரவொலி எழுப்பி நம்முடைய பாராட்டுக்களை இந்த இறை சந்நிதியிலே நாம் தெரிவிப்போம். பிரியமானவர்களே, இந்த எழுபது பேர் எழுபது யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு யூனிட் ரத்தம் மூன்று பேரினுடைய உயிரை காப்பாற்றும். இன்று நம்முடைய இளைஞர்கள், இன்னும் நிறைய இளைஞர்கள் மட்டுமல்ல, நிறைய பெரியவர்கள், நிறைய பேர் வந்து ரத்தம் நீங்கள் கொடுத்தீர்கள். இன்னைக்கு விரதம் இருந்தாலும் நிறைய பேர் வந்து ரத்தம் கொடுத்திருக்கிறீர்கள். உங்களை பாராட்டுகிறேன். நீங்கள் கொடுத்த அந்த கொடை, நீங்கள் கொடுத்த அந்த தானம் இன்னும் இன்னொரு மூன்று உயிரை காப்பாற்றப் போகிறது. Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ். இயேசுக்கே நன்றி.
உங்களால் மூன்று உயிர்களை உயிர்கள் காப்பாற்றப்பட போகிறது, வாழ்வு பெறப் போகிறார்கள். பிரியமானவர்களே, இயேசுவின் இரத்தம் இந்த மனு குலத்தை வாழ்விப்பதற்காக, நாம் உயிராயிருப்பதற்காக அவர் அவருடைய உயிரை, அவரது இரத்தத்தை அவர் சிந்தினார். பிரியமானவர்கள், இரத்தத்தில் இரத்தத்தில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய உடல் முழுவதுமே இந்த இரத்தத்தை உற்பத்தி செய்வதற்கும் அதை சுத்தம் செய்வதற்கும் அந்த இரத்தத்தை உடல் முழுவதும் கொண்டு செல்வதற்கும் அதை நம்முடைய உடம்பில் இருக்கிற எல்லா நாடி நரம்பு அந்த செல்களுக்கும் அந்த திசுக்களுக்கும் இரத்தத்தை, உயிர் சக்தியை கொண்டு செல்வதுதான் இரத்தம். அதற்கு தான் இந்த உணவு, நாம் உண்ணுகிற உணவு. அந்த உணவு உணவிலிருந்து சிவப்பு சிவப்பு அணுக்கள் சத்துக்களை எடுத்து கொண்டு செல்லுகிறது. வெள்ளை அணுக்கள், இரத்தத்தில் இருக்கிற வெள்ளை அணுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. இரத்தத்தில் இருக்கிற பிளாஸ்மா, அந்த இரத்தம் உறைந்து விடாமல் அது நீர்மமாகவே இருப்பதற்கு, அது அதனுடைய தன்மை மாறாமல் இருப்பதற்காக அந்த பிளாஸ்மா, இப்படி அதில் இருக்கிற ஹீமோகுளோபின், இப்படி அதில் இருக்கிற ஒவ்வொன்றுமே மருத்துவர் படிப்பு படித்தவர்களுக்கு தெரியும் ரத்தம் எவ்வளவு முக்கியமானது என்று. நம்முடைய உடல், நாம் உயிராக இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் ரத்தம் தான்.
அதனால தான் கத்தியால் குத்தும் பொழுது ரத்தம் வெளியேறும் போது தான் இறந்து போகிறார்கள். இதயம் நின்று விடுகிறது. என்ன ஆயிடுது? ரத்தம் பம்ப் பண்ணுறது, அந்த பம்ப், அந்த என்ஜின் மோட்டார், அதான் இதயம். அது நின்று விடுகிற பொழுது ரத்தம் செல்லாமல் உயிர் போய்விடுகிறது. அப்போ எல்லாமே நம் உடலில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் இந்த ரத்தத்தை மையப்படுத்தி தான் அதை செம்மையாக்குவதற்கு செயல் அதை கொண்டு செல்வதற்கு தான் என்ப என்பதை இந்த அறிவியல் நமக்கு சொல்லுகிறது. இந்த அறிவியலின் பின் பின்னணியிலே இயேசுவினுடைய இரத்தம் ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே வாசிக்கிறோம். இயேசுவின் இரத்தம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை கழுவக்கூடியது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
யோவான் எவ்வளவு அவருடைய அனுபவம் பாருங்கள். யோவான் திருமுகத்தில் சொல்லுகிறார், ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை கழுவக்கூடியது. அது எந்த ஒரு பாவமோ பலவீனமோ தீமையோ தடையோ துன்பமோ சாபமோ எல்லாற்றிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் இந்த இயேசுவின் இரத்தம் நம்மை கழுவக்கூடியது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதை நாம் உணர வேண்டும். ஏன் இயேசுவிற்கு இவ்வளவு கொடுமையான பாடுகள், இவ்வளவு கொடுமையான துன்பம், அடி, உதை, காயங்கள், இரத்தம்? அந்த இயேசுவினுடைய பாடுகளை பார்க்கிற பொழுது இரத்தம் தெறிக்கிறது. ஆறு முறை கொடுமையாக இயேசு ரத்தம் சிந்தியதை நாம் விவிலியத்தில் வாசிக்கிறோம். இந்த ரத்தம் அவர் சும்மாய் சிந்தவில்லை. ஏதோ எல்லாருக்கும் நடந்தது போல இயேசுவுக்கு பாடுகள் வந்துவிடவில்லை. இந்த பாடுகளின் பின்னால் ஒரு மீட்பின் சக்தி இருக்கிறது, ஒரு விடுதலையின் சக்தி இருக்கிறது, ஒரு குணம் தருகிற சக்தி இருக்கிறது. அதனால்தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று நாம் சொல்லுகிறோம். Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
அன்பானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எப்படி எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை கழுவக்கூடியது என்ற ஒரு கருத்தை தான் இந்த நாளில் உங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆறு முறை இயேசு ரத்தம் சிந்தினார். இந்த ஆறு இரத்தமும் ஒரு விடுதலையை நமக்கு தருகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவினுடைய அந்த சிலுவை பாதையில் நடந்த அந்த நிகழ்வுகள், ஏன் அதை நாம் தியானிக்கணும்? ஏன் அதை நாம் திரும்ப திரும்ப அந்த சிலுவை பாதை செய்யணும்? அவர் என்னைக்கோ பட்ட பாடுகள், அவர் என்னைக்கோ அவருக்கு வந்த வேதனை, அதையே நாம திரும்ப அந்த வேதனை திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்கணும். புனித வெள்ளி, ஒவ்வொரு ஆண்டும் இந்த புனித வெள்ளியிலே அவருடைய பாடுகளை நாம் ஏன் தியானிக்கிறோம் என்றால், இந்த பாடுகளின் வழியாக அவர் நம் பாவங்களை அனைத்தையும் போக்கி இருக்கிறார். ஒரு பெரிய வல்லமையை நமக்கு தந்திருக்கிறார். அந்த வல்லமையை பெறுவதற்காக தான்.
அந்த வெற்றியை பெறுவதற்கு, அவருடைய ரத்தம் தந்த வெற்றியை நாம் பெறுவதற்காக தான். பிரியமானவர்களே, இயேசு முதன் முதலில் சிந்திய ரத்தம். வேறு எங்குமே இயேசு ரத்தம் சிந்தவில்லை. சின்ன வயதில் கூட, சின்ன வழ வழக்கமாக சின்ன வயசில் நம்ம ஓடி ஆடி விளையாடும் போது உழுந்து ரத்தம் சிந்துவோம், காயம் ஏற்படும். ஆனால் இயேசுவுக்கு அது மாதிரி எந்த ஒரு காயமும் இல்லை. அவங்க அப் அவங்க அம்மா மாதாவும் சூசையப்பரும் அவ்வளோ பத்திரமா அந்த குழந்தைய வளர்த்து வளர்க்குறாங்க. அவரும் கீழ்ப்படிதலோடு இருந்தார். எந்த குறும்பும் பண்ணாமல் ஒரு நல்ல பிள்ளையா அவர் வளர்ந்திருக்கிறார். எந்த காயமும் படாத பொத்தி பொத்தி வளர்த்த அந்த பிள்ளை. ஆனால் அந்த முப்பத்தி மூன்று மூன்றாவது வயதில், முப்பத்தி மூன்று வயது ஒரு இளைஞனாக அவருக்கு இப்பேற்பட்ட கொடுமை, இப்பேற்பட்ட வேதனை. அதில் அவர் முதல் முதலாக ரத்தம் சிந்தியது கெத்செமனி தோட்டத்தில். அந்த இரத்தம் எதற்காக? அந்த இரத்தம் சிந்தி அவர் சொல் சொல் அவர் சொல்லுகிறார், அவர் மிகுந்த வேதனைக்குள்ளாகி அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய இரத்தம் வியர்வை இரத்த துளிகளாய் இந்த மண்ணில் விழுந்தது. Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே இயேசுக்கே நன்றி.
பாந்தவர்கள், இயேசுவினுடைய வியர்வை இரத்தமாய் இந்த மண்ணில் விழுந்தது. நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்களே, இந்த மண்ணில் இயேசுவினுடைய வியர்வை இரத்தமாய் விழுந்தது. இந்த மண்ணை புனிதப்படுத்தி இருக்கிறது. அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த இரத்தம் சிந்தினார். இன்னும் ஒரு மணி நேரம் என்னோடு விழித்திருந்து ஜெபிக்க மாட்டீர்களா என்ற ஒரு கேள்வியையும் அவர் எழுப்பினார். அந்த இரத்தம் சிந்திய பிற்பாடு இந்த இரத்தம் ஒரு ஜெப வல்லமையை நமக்கு தருவதற்காக, அவரை நம்புகிறவர்களுக்கு, அவரை பின்பற்றுகிறவர்கள் ஒரு ஜெப வீரர்களாக மாறுவதற்காக ஜெப வல்லமையை இயேசு அந்த இரத்த துளிகளின் வழியாக நமக்கு தந்திருக்கிறார். அதே போல இயேசு இரண்டாவதாக அவர் சிந்திய இரத்தம் அவரை கசையடியினால் அடித்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட அந்த காயங்கள், அந்த இரத்த துளிகள். பிரியமானவர்களே, நாற்பதுக்கு ஒன்று குறைய, அப்படி என்றால் முப்பத்தொன்பது அடிகள் இயேசுவுக்கு அந்த கசையடியினால் அடித்தார்கள். அந்த கசையடி நம் துன்பங்களை அவர் தாங்கிக் கொண்டார், நம் நோய்களை அவர் சுமந்து கொண்டார். அந்த ஒவ்வொரு கசையடியும் நம்முடைய நோய்களிலிருந்து நம்மை அவர் குணப்படுத்துவதற்காக. மருத்துவ அறிஞர்கள் ஒரு ஆய்விலே சொல்லுகிறார்கள், இந்த உலகத்திலே குணப்படுத்தவே முடியாத நோய்கள் முப்பத்தொன்பது நோய்கள் இருக்கிறதாம். இயேசுவுக்கு முப்பத்தொன்பது கசையடிகள் அடித்தார்கள். அப்போ இந்த குணப்படுத்தவே முடியாத நோய்களை கூட இயேசு நமக்காக சுமந்து கொண்டார். நம் நோய்களிலிருந்து நம் நோய்களை அவர் தாங்கி கொண்டார் என்ற அந்த இறை வார்த்தை எந்த அளவிற்கு உண்மை பாருங்கள். நம் நோய்களிலிருந்து நம்மை குணப்படுத்துவதற்காக இயேசு கசையடியினால் அவர் வேதனைப்பட்டார், அவர் ரத்தம் சிந்தினார். அதே போல மூன்றாவது முள்முடியினால் இயேசு ரத்தம் சிந்தினார். பிரியமானவர்கள், இந்த உலகத்தில் எத்தனையோ பேரை சிலுவையில் அறைஞ்சானுங்க.
ஆனா யாருக்குமே முள்முடி வைத்ததே கிடையாது. ஹிஸ்டரியில வரலாற்றில் பார்த்தோம்னா யாருக்கும் முள்முடி வைக்கல. இயேசுவுக்கு மட்டும் ஏன் முள்முடி வைத்தார்கள்? இயேசுவுக்கு ஏன் அவ்வளவு கொடுமையான அந்த விஷ முள்ளை வைத்து அடித்தார்கள்? அவரை அந்த முள்ளை வைத்து வேதனைப்படுத்துகிறார்கள். அந்த முள் குத்தி ரத்தம் சிந்தினார். பிரியமானவர்களே, முள் என்பது சாபத்தினுடைய ஒரு அடையாளம். நாம் தொடக்க நூலிலே பார்க்கிறோம், காயின் தன் தம்பி ஆபேலை முதன் முறையாக கொன்றான். முதன் முறையாக ரத்தம் இந்த மண்ணிலே சிந்தப்பட்டது. காயின் பொறாமையினால், சுயநலத்தினால் தன் சொந்த தம்பியையே கொன்று போட்டான், வெட்டி கொலை செய்தான். அவன் ரத்தம் சிந்திய பொழுது முதன் முறையாக இந்த மண் மண்ணிலே அந்த கொடுமையாய் ரத்தம் சிந்தப்பட்டது. அப்பொழுது கடவுள் சொன்னார், உன் பொருட்டு, தொடக்க நூல் மூன்று பதினேழிலே வாசிக்கிறோம், உன் பொருட்டு இந்த நிலம் சபிக்கப்பட்டுள்ளது, நீ உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி அதன் பயனை உழைத்து உண்பாய், முட்செடிகளையும் முட்புதரையும் அது உனக்கு முளைப்பிக்கும். Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.
பிரியமானவர்களை, கடவுள் அந்த உலகத்தை படைச்சப்போ முட்களை அவர் படைக்கவில்லை, எல்லாம் நல்லதென கண்டார், நல்லவற்றை தான் படைத்தார். இந்த முள் எப்பொழுது வந்தது? எப்போ பொறாமை, வெறுப்பு, ஒரு பகைமை காயின் உள்ளத்தில் வந்ததோ, எப்பொழுது அவன் கொலை செய்தானோ, அப்பொழுதே கடவுள் ஒரு சாபத்தை தருகிறார். இந்த நிலம் சபிக்கப்பட்டு விட்டது, நீ நெல்லுதான் விதைப்பாய், அங்கே புல்லு முளைக்கும். இந்த முள்ளெல்லாம் எங்கிருந்து வருகிறது? இது ஒரு சாபத்தினுடைய ஒரு அடையாளமாக இந்த மண்ணில் இருக்கிறது. முள் ஒரு சாபத்தின் அடையாளம். பிரியமானவர்களே, அந்த சாபத்தை தான் இயேசு தன் தலையிலே தாங்கிக் கொண்டார். நம் ஒவ்வொருவர் மேலும் இந்த இந்த நிலத்தின் மீது வந்த அந்த சாபத்தை, இந்த மனுக்குலத்தின் மீது வந்த அந்த சாபத்தை இயேசு தன்னுடைய சிரசிலே, தன்னுடைய தலையிலே அவர் தாங்கிக் கொண்டார். அவர் அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டார். தன் புனித இரத்தத்தால் அந்த சாபத்தை அவர் நொறுக்கினார். அந்த சாபத்திலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.
பிரியமானவர்களே, முள்முடியினால் சிந்திய ரத்தம் நம் சாபங்களிலிருந்து இயேசு நம்மை விடுவிப்பதற்காக. எந்த சாபம் நம்முடைய குடும்பத்தில் இருந்தாலும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தாலும், இந்த பங்கில் இருந்தாலும், இயேசு முள்முடியானால் சிந்திய அந்த இரத்தத்தினில் ஒப்பு கொடுங்கள். அது ஒன்றுமில்லாமல் போகும். அந்த சாபம் நிர்மூலமாய் மாறும். ஆண் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் கழுவக்கூடியது. பிரியமானவர்களே, அதே போல இயேசு நான்காவதாக சிந்திய இரத்தம் அவர் கையிலே ஆணியால் அறைந்த பொழுது சிந்திய இரத்தம். அந்த இரத்தம் நம் பாவங்களை மன்னிப்பதற்காக, உலகின் பாவங்களை போக்குகின்ற செம்மறியாய் இயேசு தன்னுடைய பரிசுத்தமான கரங்களில் சிந்திய அந்த இரத்த ஆணிகளால் அடிக்கப்பட்ட பொழுது சிந்திய இரத்தம் நம் ஒவ்வொருவரின் பாவங்களையும் போக்குவதற்காக அவர் இரத்தம் சிந்திய அந்த இரத்தம் நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவிக்கின்றது. அதே போல இயேசுவின் கால்களில் இருந்து வழிந்த அந்த இரத்தம் எல்லா தீமைகளிலிருந்தும், எல்லா தடைகளிலிருந்தும், எல்லா சாத்தானினுடைய தொந்தரவுகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடியது. எப்படி என்றால் தொடக்க நூல் மூன்று பதினைந்துல வாசிக்கிறோம். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய். பிரியமானவர்களே, இயேசுவினுடைய பாடுகள் ஒவ்வொன்றுமே வித்தியாசமா இருக்கும். எல்லாரையும் காலில் கட்டி தான் சிலுவையில் அறைவாங்க, கையில கட்டி தான் கட்டி வச்சு சிலுவையில் அறைவாங்க. இயேசுவை ஆணியால் அடித்து சிலுவையிலே அறைந்தார்கள். யார் சொல்லி கொடுத்தாங்க தெரியவில்லை. ஆனால் காயப்படுத்தி இயேசுவின் கால்களிலே காயத்தை ஏற்படுத்தினார்கள். தொடக்க நூலிலே நாம் வாசிக்கிறோம், அவள் வித்து உன் தலையை நசுக்கும், நீயோ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய். அந்த உன் அவள் அவளுடைய வித்து, அன்னை மரியாவினுடைய வித்து நம் ஆண்டவர் இயேசு, அவருடைய குதிகாலை நீ காயப்படுத்துவாய். பாம்பு கிட்ட சொல்றார் கடவுள், சாத்தானே, நீ அந்த அவளுடைய வித்தாகிய இயேசுவின் குதிகாலை காயப்படுத்துவாய். அப்ப என்ன நடந்ததுமா நடக்கும்? அவர் உன் தலையை நசுக்குவார். Praise the Lord.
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 இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
பிரியமானவர்களே, இயேசுவின் கால்களில் ஆணிகளால் அறைந்த பொழுது, அந்த இரத்தம் வழிந்த பொழுது அவர் அந்த சாத்தானின் தலையை நசுக்கினார். தீமையை அவர் நசுக்கினார், நிர்மூலமாக்கினார். நம் வாழ்க்கையிலே வருகிற தீமைகள், தடைகள், சாத்தானின் தொந்தரவுகள் அத்தனையும் இயேசுவின் பாதத்திலிருந்து வழிந்த இரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிற பொழுது அவர் நசுக்கி போடுவார், ஒன்றுமில்லாமல் பாக்குவார். அவர் அவன் தலையை நசுக்குவார். பிரியமானவர்களே, இயேசுவின் இரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை கழுவக்கூடியது. அதே போல நாம் கடைசியாக இயேசுவின் விலாவில் இருந்து வழிந்த இரத்தம், அவர் விலாவில் குத்திய போது கடைசி சொட்டு இரத்தம் அவர் இந்த மண்ணில் சிந்தினார். இரத்தமும் தண்ணீரும் விழுந்தது. அது வெறும் இரத்தம் அல்ல, அது வெறும் தண்ணீர் அல்ல. தந்தை கடவுளின் பேரன்பையும் பேரிரக்கத்தையும் இயேசு அந்த இரத்தத்தின் வழியாக நமக்கு தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயம், அது வெற்றியை தரக்கூடியது. அதை நாம் உணர வேண்டும். இந்த இரத்தம் என்பது வெறும் இரத்தமாய் நாம் பார்க்கக்கூடாது, அது உயிர். இயேசு கிறிஸ்துவின் உயிர் நமக்கு வெற்றியை தந்திருக்கு. அதனால்தான் அவர் உயிரை கையளித்தார். அவர் அதனால்தான் அவர் செத்து போனார். அதனால்தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் கழுவக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பாவங்கள், எத்தனையோ சாபங்கள், எத்தனையோ தடைகள், எத்தனையோ சவால்கள், துன்பங்கள், நெருக்கடிகள், இத்தனைக்கு மத்தியிலும் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு இதற்கு விடுதலையாக, இதற்கு வெற்றி கொள்வதற்காகத்தான் இந்த இயேசுவின் மகிமையான பாடுகள். இந்த பாடுகள் ஒவ்வொன்றுமே நாம் விடுதலை பெறுவதற்காக, நாம் வெற்றி பெறுவதற்காக, நாம் அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய அன்பை உணர்வதற்காக, அவரது இரக்கத்தை சுவை பெற்றுக்கொள்வதற்காக இந்த பாடுகள், இந்த துன்பம், இந்த வேதனை, இந்த இரத்தம். நீங்கள் கொடுத்த ஒரு யூனிட் இரத்தம் மூன்று உயிர்களை காப்பாற்றுவது போல விலை மதிக்க முடியாத இயேசுவின் புனித இரத்தம் ஒரு யூனிட் அல்ல, ஒட்டுமொத்த அவர் அவருடைய உடலில் இருந்த ஒட்டுமொத்த இரத்தத்தையே அவர் கையளித்திருக்கிறார். தன் உயிரையே அவர் கையளித்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் உயிர் பெற வேண்டும் என்பதற்காக, நாம் ஒவ்வொருவரும் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக, அதற்காகத்தான் இயேசு ரத்தம் சிந்தினார். அவரது இரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை கழுவக்கூடியது, எல்லா சாபங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடியது. எனவே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். இயேசுவின் இரத்தத்தால் நாம் கழுவப்பட, நிரப்பப்பட இந்த புனித நாளில், இந்த புனித வெள்ளியிலே நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி இயேசுவின் இரத்தம் உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால்களை முற்றிலுமாய் அபிஷேகம் செய்யப்படுவதை உணருவோம். இயேசுவின் பரிசுத்த இரத்தம் உங்களுடைய எல்லா பாவங்களிலிருந்தும் உங்களை கழுவி தூய்மையாக்குவதை உணருங்கள். அந்த இரத்தத்தில் ஒப்பு கொடுங்கள். இயேசுவின் இயேசு சிந்திய இந்த ஆறு வகையில் அவர் சிந்திய இரத்தத்திலே உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுங்கள், பிள்ளைகளை ஒப்பு கொடுங்கள். கண்களை மூடும், கண்ணை மூடி ஒப்பு கொடுத்து ஜெபியுங்க. என்ன உங்களுக்கு நோய்கள் இருக்குதோ இயேசுவினுடைய அந்த கசையடியினால் சிந்திய இரத்தத்திலே ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய நோய்களை அவர் சுமந்து கொண்டார். உங்களுடைய துன்பங்களை அவர் தாங்கிக் கொண்டார். என்னென்ன துன்பம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதோ அவருடைய இரத்தத்திலே ஒப்பு கொடுங்கள். என்னென்ன சாபங்கள் இருக்கிறதோ, என்னென்ன தடைகள் இருக்கிறதோ, என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ அத்தனையும் என்னென்ன தீமைகள் குறுக்கிடுகிறதோ அதை இயேசுவினுடைய பாதத்திலிருந்து வழிந்த அந்த இரத்தத்திலே ஒப்பு கொடுங்கள். எந்த ஒரு பலவீனம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குதோ, என்ன பாவத்திலிருந்து வெ வெளிவர முடியலையோ, அவருடைய கரங்களிலிருந்து வழிந்த அந்த இரத்தத்திலே ஒப்பு கொடுங்கள். பிரியமானவர்களே, முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அவருடைய விழாவில் அவருடைய பரிசுத்த இதயத்தில் வழிந்த இரத்தத்திலே உங்களை ஒப்பு கொடுங்கள். அவருடைய அன்பையும் கடவுளுடைய இரக்கத்தையும் உணருங்கள். உம் இரத்தத்தால் என்னை கழுவும், உம் இரத்தத்தால் என்னை கழுவும், எனக்காய் கசையடி ஏற்றிட்ட இயேசுவே, உம் இரத்தத்தால் என்னை கழுவும். எனக்காய் முள்முடி சுமந்த என் இயேசுவே, உம் இரத்தத்தால் என்னை கழுவும். எனக்காய் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே, உம் இரத்தத்தால் என்னை கழுவும். எனக்காய் விழாவில் குத்தப்பட்ட இயேசுவே, உம் இரத்தத்தால் என்னை கழுவும். இயேசுவே, உம் இரத்தத்தால் என்னை கழுவும். இயேசுவே, உம் இரத்தத்தால் என்னை கழுவும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயம்.